ஓம் சாந்தி. தலைப்பு: ஏறும் கலையில் செல்வதற்கான முன்னேற்ற குறிப்புகள். அடுத்த பாகம் தொடர்ச்சி. பள்ளியில் மாலை வேளையில் குழந்தைகளுக்கு ஒரு சிறு தியான பயிற்சி கொடுப்பதுடன் நல்ல கதைகள் மூலம் நற்பண்புகளும் நற்குணங்களும் வாழ்வில் கட்டாயம் வேண்டும் என்பதை கற்பிப்பேன். கதை மூலம் ஞானத்தை குழைத்து கொடுத்தால் மாணவர்களுக்கு ரொம்ப குஷி. வறுமையின் காரணமாக சில குழந்தைகளிடம் திருடு பொய் இருக்கலாம். மாட்டிக்கொண்டால் தனிமையில் அழைத்து அன்பினால் தான் தவறுகளை திருத்துவேன். பல மாணவர்கள் முன்னால் வேறு காரணம் கூறி பரிசு கொடுக்கும் போது தன்னைத்தானே திருத்திக் கொள்வர். மீண்டும் நான் பேச வேண்டும், அன்பை பொழிய வேண்டும், அதுதான் அவர்களுக்கு தேவை. நாம் கூட முன்பு எவ்வளவோ தவறுகள் செய்திருக்கலாம். இறைவன் நம்மை மன்னித்து மறந்து அன்பை பொழியவில்லையா? குழந்தைகளும் அவருடைய படைப்புகள் தானே. நாமே அன்பு காட்டவில்லை என்றால் வேறு யார் அவர்கள் மீது அன்பு காட்டுவார்கள்? வீணான எண்ணங்கள் மனதில் உண்டாகும் போதே அதை முடித்து விட வேண்டும். அப்போது சிரேஷ்ட எண்ணங்களின் சேமிப்பு தானாகவே இருக்கும். கொஞ்ச நேரம் யோகம் செய்தாலும் அதை செலவு செய்வதில் ரொம்ப கவனம் தேவை. எப்படி செலவாகும்? வீணான காட்சிகள், வீணான பேச்சு, வீணான சிந்தனைகள் மூலம் யோக சக்தி செலவாகிவிடும். நாம் மனசா சேவை மூலம், சிரேஷ்ட எண்ணங்கள் மூலம் ஞானத்தை அனுப்பலாம் என்றாலும் அந்த ஞான அம்பில் யோக சக்தி என்ற கூர்மை வேண்டுமல்லவா? எந்த வேலை செய்தாலும் பாபா நினைவு கட்டாயம் வேண்டும். அமிர்த வேலை யோகா செய்தாலும் பாபா நினைவு சரியாக இருக்க வேண்டும். மிகவும் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். உடல்நிலை சரியில்லை என்றாலும், தூக்கம் வராமல் இருந்தாலும் அப்பொழுது கூட ஆன்மீக சம்பாஷணை, வாணி பாயிண்ட் சிந்தனை செய்ய வேண்டும். பேருந்தில் உட்கார்ந்து பள்ளிக்கு செல்லும் போது கூட ஒவ்வொரு நிறுத்தத்திலும் ஒரு வினாடி மனசா சேவை மூலம் சாந்தி சக்தி அலைகள் பரப்பிக்கொண்டே செல்லலாம். சமையல் செய்யும் போது கூட பாபாவின் ஒளிக்கிரணங்கள் விழுவது போன்ற அனுபவம் செய்ய வேண்டும். எந்த தேகதாரியின் நினைவும் அப்போது கூடாது. இப்படித்தான் ஒவ்வொரு நிமிடமாக சேவையின் பாக்கியத்தை சேமிக்க வேண்டும். ஸ்ரீமத் என்ற சட்ட புத்தகம் கூடவே வைத்திருக்க வேண்டும். மனதில் தேவையில்லாத பரமத் மன்மத் வழிகளை உடனுக்குடனே வெளியேற்ற வேண்டும். தாரணை என்ற பாடத்தில் தான் நம்முடைய செயல்கள் மூலம் குணங்களை வெளிப்படுத்த வேண்டும். ஞானத்தை விட யோக பலம் அதிகரித்து கொண்டே வந்தால் பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட சுலபமாக வெல்ல முடியும். ஆர்வமும் முயற்சியும் இருந்தால் போதும். தினமும் குறைந்தபட்சம் 10 முறையாவது தனக்குத்தானே நான் ஆத்துமா, அழியக்கூடிய இந்த சரீரம் தனிப்பட்டது என்று தனக்கு தனி பயிற்சி கொடுத்து கொள்ள வேண்டும். இந்த சங்கமயுக பிராமண பிறவி கிடைத்ததும் பரம தந்தையின் சந்திப்பு கிடைத்ததும் நினைக்கும் போதே குஷிதான். இப்பிறவியில் நம் உறவுகளாக எப்படிப்பட்ட நடிப்பு கொண்ட ஆத்மாவாக இருந்தாலும் அவர்கள் எல்லாம் இப்பிறவியில் நம் கூட நடிக்க வந்த ஆத்மாக்கள் தானே. பரம்பொருள் நமக்கு கிடைத்தார். எனவே அவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறிவிடுங்கள் மனதால். மீண்டும் மலரும் இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு வாருங்கள், ஞான பூக்களை பறிக்கலாம்.